அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி. முதான்வகம் Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நம்முடைய சகோதரிகள் சில கேள்விகளை வந்து கேட்டிருந்தாங்க. அதாவது பௌர்ணமி அரச மரத்தடியில் சரியாக 10 மணிக்கு நீங்கள் தீபம் ஏற்ற சொல்லுவீங்க, அதை நாளை தினம் ஏற்றணுமா அல்லது வெள்ளிக்கிழமை ஏற்றணுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. வெள்ளிக்கிழமை காலையில் 10 மணிக்கு அந்த தீபத்தை ஏற்றுங்க. அடுத்து சத்யநாராயண பூஜை வந்து செய்யலாமா, அப்படி செஞ்சால் எந்த நாள் செய்யணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. வியாழக்கிழமையாகிய நாளைய தினம், அதாவது 13ஆம் தேதி வியாழக்கிழமை நாளைய தினம் மாலை நேரத்தில் சத்யநாராயணர் பூஜை செய்வது மிகவும் சிறப்பு. எப்படி செய்யணும் அப்படின்ற விதத்தை வந்து நம்முடைய சேனல்லையே கொடுத்துருக்குறேன். வீடியோவை செக் பண்ணி பார்த்து நீங்கள் எளிமையான விதத்தில் வந்து செய்யலாம். அடுத்து நாளைய தினம் செய்ய வேண்டிய குபேர பூஜை. பொதுவாக அமாவாசை, பௌர்ணமி, வியாழக்கிழமைகள், பூசம் நட்சத்திரம் இந்த நாட்களில் நாம் வந்து குபேரர் பூஜை செய்வது மிக மிக சிறந்தது. ஒரு மாதத்தில் அமாவாசை, பௌர்ணமி வரும். 4 வியாழக்கிழமைகள் அல்லது சில மாதங்களில் 5 வியாழக்கிழமைகள் வரும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பூச நட்சத்திரம் வரும். இந்த நாட்களில் நாம் குபேர பூஜையை தொடர்ந்து செய்து கொண்டு வரும்போது எந்த வீட்டில் இப்படி குபேர பூஜை செய்யப்படுகின்றதோ அந்த வீட்டில் பணத்திற்கு எந்த விதமான குறைவும் இருக்காது. ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு தேவையான நேரத்தில் அந்த பணம் என்பது நம்மை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். அந்த விதத்தில் நாளைய தினம் வியாழக்கிழமை பௌர்ணமியோடு வந்திருப்பது கூடுதல் கூடுதல் சிறப்பு. அதனால் கலசம் வச்சு நீங்கள் முறைப்படி ஆராதனை செய்தாலும் ரொம்பவே சிறப்பு. ஒரு மனை வச்சுக்கோங்க, அதில் கோலம் போட்டு ஒரு பச்சை கலர் துணியை வந்து பரப்பி வச்சுடுங்க. குபேரர் பகவானினுடைய, அதாவது மகாலட்சுமி தாயார், குபேரர், சித்திரலேகா அவருடைய மனைவி, அந்த படத்தை வச்சுட்டு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு அடுத்து வந்து தலை வாழை இலை போட்டு அதில் அரிசியை வச்சு அதில் வந்து ஒரு பித்தளையோ அல்லது செப்போ அல்லது வெள்ளியோ சொம்பு வச்சு அதில் தண்ணீர் ஊற்றி பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு போட்டுட்டு மா இலை ஒரு கொத்தாக வைங்க. கொத்துன்னு வைக்கும்போது கணக்கு கிடையாது, கொத்தாக வச்சுட்டு அதற்கு மேலே வந்து தேங்காய் நல்லா முழுவதும் மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு அதற்கு மேலே வச்சு அழகாக பூ வந்து சாத்திட்டு, உங்ககிட்ட நகைகள் இருந்தால், புதுசாக வாங்கிய நகைகள் இருந்தாலும் வைக்கலாம், பழைய நகைகள் இருந்தாலும் அதை வந்து பாலில் போட்டு தண்ணீரில் போட்டு கழுவிட்டு அந்த கலசத்துக்கு வந்து போட்டுட்டு முன்பாக வந்து ஒரு வெற்றிலை, அதில் வந்து ஒரு விநாயகர் செஞ்சு வச்சுட்டு முதல்ல வந்து விநாயகருக்கு பூஜையை வந்து பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு அதற்கு பிறகு கலசத்திற்கும் படத்திற்கும் நீங்கள் வந்து பூஜையை வந்து பண்ணுங்கள். அப்படி கலசம் படம் ரெண்டுத்திற்கும் அழகாக நிறைய பூக்கள் கொண்டு, நிறைய அப்படின்னும் போது கொஞ்சம் நிறைய அழகாக வந்து மாலை மாதிரி சாத்திட்டு 2 குபேர தீபங்கள் பச்சை கலர் திரு இருந்தால் ரொம்ப சிறந்தது. இலுப்பை எண்ணெய் விட்டு தீபம் ஏற்றி அழகாக வந்து குபேரர் போற்றிகள் சொல்லுங்கள். அப்படி சொல்லும்போது 1 ரூபாய் காயினோ அல்லது 5 ரூபாய் காயினோ 108 வச்சு அதில் சத்தம் எழுப்பி நீங்கள் குபேர பூஜையை வந்து செய்யுங்க. அடுத்து வந்து நைவேத்தியம் வந்து அவல் வந்து நைவேத்தியமாக வையுங்க. இப்படி நாளைய தினம் செஞ்சுட்டு மறுநாள் வெள்ளிக்கிழமை அந்த கலசத்தை எடுக்கக்கூடாது. சனிக்கிழமை என்று அந்த தேங்காயை உடைச்சி சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் வச்சுட்டு நாம் பிரசாதமாக எடுத்துக்கலாம். சைவ சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த தண்ணீரை வந்து வீடு முழுவதும் தெளிச்சுட்டு தீர்த்தமாக நாம் உட்கொண்டு செடிகளுக்கு வந்து ஊற்றலாம். அந்த தலை வாழை இலையில் அரிசி போட்டிருப்பீங்க இல்லையா, அதை வந்து அரிசி பானையில் வந்து கொட்டிக்கலாம். அல்லது வந்து சர்க்கரை பொங்கல் வந்து செய்து நாம் சனிக்கிழமை என்று பெருமாளுக்கும் படைக்கலாம். இப்படி செய்யும்போது, அதாவது பௌர்ணமியோடு வந்திருப்பதினால நாம் வந்து வியாழக்கிழமை இப்படி ஒரு முறை கலசம் வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதனால் வருகின்ற நன்மையே ரொம்ப நல்லா இருக்கும். இதுவரை நீங்கள் வாங்கிய இந்த திரிபுஷ்கர யோகம், திவி புஷ்கர யோகங்கள் அன்று நீங்கள் வாங்கிய வெள்ளியோ தங்கமோ அவற்றை வந்து அந்த பூஜையில் வச்சு நீங்கள் வந்து எடுங்க. இதன் மூலமாக நிறைய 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 தங்கம் சேருவதற்கு உண்டான வாய்ப்பும் உங்களுக்கு ஏற்படும். ரொம்ப அற்புதமான பூஜை. நாளைய தினம் மாலை நேரத்தில் 5 to 5:30க்குள்ளே செய்யுங்க. அப்படி இல்லைன்னா 8 மணிக்குள்ளே இந்த பூஜையை செய்யுங்க. நன்றி. பெரியவா சரணம்.